ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்றைய காலத்தில் பக்கத்து வீட்டில் இறப்பு நிகழ்ந்தால் கூட சில பேர் போய் துக்கம் விசாரிப்பது கிடையாதுங்க. இது மிகவும் தவறான செயலுங்க. பொதுவாக தெருவில் ஒருவர் இறந்து விட்டால் அவரை எடுக்கும் வரை நாம் உணவு அருந்தக்கூடாது. இது சாஸ்திரங்கள் சொல்லும் விதிங்க. இறந்தவர் வீட்டிற்கு சென்றால் இறந்தவர் குறித்த நன்மைகளை மட்டுமே பேசணுங்க. அதை விடுத்து அவர் மீதுள்ள நமது கோபத்தை பிரதிபலிக்கும்படி பேசக்கூடாது. இறந்தவர் வீட்டில் தொணத்தொணவென்று வேறு கதைகள் பேசுவது, சத்தமாக பேசுவது, சிரித்து பேசிக் கொண்டிருப்பது, வந்த மற்றவர்களோடு குசலம் விசாரித்துக் கொண்டிருப்பது என்றில்லாமல் அங்கு இருக்கும் வரை அமைதியாக இருப்பதும் அவசியம். பேச வேண்டியிருந்தால் கொஞ்சமாவது ஒதுங்கி நின்று மெதுவா பேசலாங்க. பளிச்சென பலரது பார்வையை கவரும்படியான ஆடம்பரத்தோடு செல்லாமல் ஓரளவு சுத்தமாக அதிக ஆரவாரம் இல்லாமல் போவதும் கலந்து கொள்வதும் நல்லதுங்க. இறந்தவரின் இழப்பை தாங்க முடியாமல் இருப்பவரிடம் சென்று அவரது சோகத்தை கூட்டும்படி பேசாமல் அவருக்கு ஆறுதல் தரும்படி பேசுவது நல்லது. அப்படி அவரது சோகம் அதிகமாவது போல் நாம் உணர்ந்தால் வேகமாக அவரை விட்டு விலகி இருப்பது நல்லதுங்க. நேரில் துக்கம் விசாரிக்க என்று குறிப்பிட்ட நாட்கள் உண்டுங்க. முதல் நாள் மயானத்திற்கு சேர்ந்து செல்வதும் உண்டு. ஆனால் அது கட்டாயம் கிடையாதுங்க. இரண்டாம் நாள் கண்டிப்பாக போகக்கூடாது. திங்கள் மற்றும் சனிக்கிழமை அன்று துக்கம் கேட்க போகக்கூடாது. அதே மாதிரி ஒன்பதாம் நாள் போகக்கூடாது. ஆடம்பரமான ஆடைகள் அணிகலன்களை அணிந்து போகக்கூடாது. இறந்த வீட்டிற்கு செல்லும் போது செருப்பை வெளியே கழற்றி விட வேண்டும். இறந்தவர்களுக்காக கண்ணீர் எல்லாம் சிந்த வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஆண்கள் ஆண்களிடமும் பெண்கள் பெண்களிடம் தான் துக்கம் கேட்கணும். இறந்தவர் வீட்டில் அதிக நேரம் தங்கக்கூடாது. கிளம்பும் போதே போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. வீடு திரும்பியவுடன் காலை நனைக்காமல் வீட்டுக்குள் செல்லக்கூடாது. திரும்பிய உடனேயே ஆடைகளை களைந்து நனைத்து குளிக்கணுங்க. குளித்துவிட்டு ஈரத்துடன் கர்மா செய்யும் நபர் மீது படாமல் நாம் அங்கே இருக்கணுங்க. இறந்தவர் வீட்டில் சரீரம் இருக்கும்போது அங்கு செல்பவர்கள் உடனே திரும்ப நேரிட்டால் கர்மா துவங்குவதற்கு முன்பே கிளம்பிடணுங்க. இல்லையே சரீரம் இல்லத்திலிருந்து மயானத்திற்கு கிளம்பிய பிறகுதான் நகரணும். நடுவில் கிளம்புவது உசிதம் கிடையாதுங்க. தீட்டு உள்ள இல்லத்தில் அதாவது பத்து நாட்கள் மற்றவர்கள் எந்த உணவையும் டிஃபன், காபி போன்றவற்றை சாப்பிடக்கூடாதுங்க. பத்து நாட்களுக்குள் இரண்டாம் நாள் தவிர ஒன்பதாம் நாள் தவிர நாள் பார்க்காமல் எந்த நாளிலும் பொதுவாக துக்கம் விசாரிக்கலாம் என்று ஒரு அபிப்பிராயம் உண்டுங்க. ஞாயிறு அன்று துக்கம் கேட்க விசேஷமான நாளுங்க. கணவர் இருக்கும் பெண்கள் துக்கம் விசாரிக்க செல்லும் போது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை தவிர்க்கணுங்க. குறிப்பாக இறந்த நாள் அன்றே சென்று விசாரிப்பது நல்லது. தேவைப்பட்டால் இறந்தவர் வீட்டில் உள்ளவர்களுக்கு உதவி புரிவது நல்லதுங்க. அதற்காக தனக்கு தெரியும் என்று காட்டிக்கொள்வதற்காக அங்கு நடக்கும் காரியங்களுக்கும் மற்றவைகளுக்கும் இடையூறு ஏற்படும்படி நடந்துக்க கூடாதுங்க.
இங்கிதமாகவும் பக்குவமாகவும் நடந்துக்கணும். தேவை இருக்கும் பட்சத்தில் முடிந்தவரை ஈம சடங்குகளுக்கு நம்மால் முடிந்த பண உதவி செய்யலாம். அவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.